இந்த மூன்று வார்த்தையை மட்டும் நீங்கள் வெறும் ஒரே ஒரு தடவை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை ஒப்படைச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனே இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் மூன்று தடவை சொல்லிட்டு படுங்க. நாளைக்கு பாருங்க, நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் இது ஓத ஓத நம்முடைய எல்லா ஆசைகளையும் எல்லா விருப்பங்களையும் அல்லாஹு தாலா நமக்கு கபலாக்கி கொண்டே வருவான். இன்றையிலிருந்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் பதினோரு தடவை ஓதுங்க. ஓத முடியலை அப்படின்னா பரவாயில்ல, ஒரே ஒரு தடவையாவது இதனுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எல்லா காரியத்திலும் ரஹ்மத் பொழிவான். அப்படிப்பட்ட இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, ரஜப் பிஹ்ஃபிர்லி வர்ஹம்னி வதூப் அலைய, என்னுடைய பாவங்களை மன்னித்தருள், என் மீது கருணை காட்டு, ரஹ்மத் செய், இன்னும் என்னுடைய மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள். அல்ஹம்துலில்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இதை ரஜப் மாதத்துல அப்படின்னு இல்லை, எல்லா மாதத்திலும் எல்லா நாட்களிலும் இரவுல நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். ஏனால் இரவுல பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம காலையில இருந்து செய்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிச்சிடுவான். ஏன்னா மனிதர்கள்லயே நமக்காக அல்லாஹு தாலா இரண்டு வானவர்களை நம்ம கூடயே வச்சிருக்கிறான். ஒருத்தங்க நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னு எழுதுவாங்க, இன்னொருத்தவங்க நம்ம பாவங்களான காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா அதை எழுதுவாங்க. அப்ப அந்த பாவமான காரியங்கள் எழுதக்கூடியவர் இரவு வரைக்கும் காத்திருப்பாங்களாமா. இவர்கள் செஞ்ச பாவங்களுக்கு இவர்கள் மன்னிப்பை கேட்கிறார்களா, நம்ம எழுதாமல் விட்டுறலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம